பெரியசாமி வந்திருக்காங்களா ஐயா? செயலாளர் இரட்டை இலை பாண்டி தம்பி, நம்ம 9 பேர் நீங்க ஒய்ஃபா முத்துப்பாண்டி அவங்க இணை செயலாளர் பழனிசாமி பழனியாண்டி, துணை செயலாளர் லட்சுமி, துணை செயலாளர் சிவசுப்பிரமணியம். வந்திருக்காங்களா? வேற பாஸ்கர்.
மன்னாதி மன்னன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியுடனும், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் சாமி அம்மாவின் நல்லாசியுடனும் இன்று கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் உசிலம்பட்டி ஒன்றிய கழகத்தின் சார்பில் பூத் கமிட்டி அமைக்கும் நிகழ்ச்சிக்கு இந்த பூத் கிளைக்கழக அமைப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தரும்படி.
முன்னாள் முதலமைச்சர், சட்டப்பேரவையினுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு மதுரை உசிலம்பட்டி.
சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 52 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே இங்கே முன்னணியில் இருக்கிற மூத்த கிளைக்கழக நிர்வாகிகள் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு கிளைக்கழகத்திற்கு 9 பேர்கள் கொண்டிருக்காங்க. நீங்க கைத்தட்டினா எங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். இப்ப நாங்கள் அது நகைச்சுவையாக கூட சொல்றது உண்டு. தம்பி, நீ ரொம்ப எனக்காக உழைச்சிருக்கடா, உனக்கு தங்கத்தட்டே தரலாம், வெள்ளி தட்டு தரலாம், பித்தளை தட்டு கூட தரலாம், ஆனா எந்த தட்டு என்கிட்ட இல்லை, கைத்தட்டு தான்டா என்கிட்ட இருக்குன்ற மாதிரி கைத்தட்டு தானே நீங்க நல்லா தட்ட தட்ட ரத்தம் ஊறும் பசிக்கும். நீதிபதி ஏதாவது டீ வடை கொடுத்தாரா? ஏட்டால் என்ன சோகமா உட்காந்துருக்கீங்க, டீ வடை ஏதாவது சாப்பிட்டேன்னு வடை கொடுத்தீங்களா ஐயா? ஒன்றும் சாப்பிட்ட மாதிரி தெரியலையா.
வெங்கடேஷ் தான் முன்னாடி போறான், என் கிளாஸ்மேட்டு, அவன்கிட்ட தான் கேட்கணும். சுப்பு, மோர் ஏதாவது கொடுங்க, எல்லாம் பாலா வாங்கி. ஆகவே என் அன்பானவர்களே, இந்த 45 வயசுக்கு கீழே இளரத்தம் பாய்ச்சுகின்ற வகையில இதை அமைத்திருக்கிறாரா இந்த உதயகுமாரும் இந்த நீதிபதியும் இந்த மகேந்திரரும் இந்த தன்ராஜன் பார்க்கறதுக்கு தான் நம்ம அண்ணன் மனோகர் அண்ணன் வந்திருக்கிறார். அவரு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான். இருந்தாலும் சரியா அமைக்க இப்ப பார்த்தாரு. அங்க நம்ம முருகன் கோயில் பக்கத்துல தொட்டப்பநாயக்கர் அந்த கிளை சட்டமன்ற உறுப்பினர், அனைத்துலக இந்தியா மன்றத்துடைய மாநில இணைச் செயலாளர் அண்ணன் தந்திரை மனோகரன் அவர்கள் நமக்கு பொறுப்பாற்றி இங்கே முகாமிட்டு ஒவ்வொரு நிகழ்வாக இதுல 45 வயதுக்கு கீழே, ஏன்னா எந்த கட்சியிலும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் இல்லை. 234 சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் 68,500 வாக்குச்சாவடி இருக்கு. இந்த 68,500 வாக்குச்சாவடியிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இதே போல இந்த பணிகளை சிறப்பாக நம்முடைய பொறுப்பாளர்கள் முன்னின்று மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளருடைய வழிகாட்டுதலோடு மூத்த நிர்வாகிகளுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிறது.
மாண்புமிகு மனித புனிதர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும் இருவர் ஆசியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையிலே நாம் எல்லாம் வளர்த்து சென்று கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர், வருங்கால முதலமைச்சர், இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் கிளை கழகத்துடைய செயலாளருமான என் அன்புக்குரிய தம்பி சுரேஷ்குமார் பாண்டியம்மாள் அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்தினுடைய ஒன்றிய செயலாளரும் கிளை செயலாளர் நீங்க தான் அதை இயக்க போறீங்க, நம்ம தான் இயக்க போறோம். அதை புரியாம திரும்ப திரும்ப அந்த கிளை செயலாளர் போட்டாவை பின்னால் போடி அதை குத்தி குத்தி கொடுக்குறீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குற ஒரு வேலையை 3 தடவை செய்யாம நீங்களே மாத்தி கொடுங்க. உங்க மருமகன் 40 வயசு கீழே இருந்தா உங்க மருமையை போட்டா கொடுங்க. உண்மையான
234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு கிளைக்கழகம் அமைக்கின்ற இந்த வரலாற்று வாய்ப்பினை நமக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், தம்பி உதயகுமார்.
சிறப்போடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு புதிய சரித்திரத்தை, சகாப்தத்தை உருவாக்குகின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மா அவர்களுக்கு ஏன்னா எந்த கட்சியிலும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் இல்லை. 234 சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் 68,500 வாக்குச்சாவடி இருக்கு. இந்த 68,500 வாக்குச்சாவடியிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இதே போல இந்த பணிகளை சிறப்பாக நம்முடைய பொறுப்பாளர்கள் முன்னின்று மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளருடைய வழிகாட்டுதலோடு, மூத்த நிர்வாகிகளுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிறது. இல்லையா? வெங்கடேஷ் தான் முன்னாடி போறான், என் கிளாஸ்மேட்டை, அவன்கிட்ட தான் கேட்கணும். சுப்பு, மோர் ஏதாவது கொடுங்க, எல்லாம் பாலா வாங்கி. ஆகவே என் அன்பானவர்களே, இந்த 45 வயசுக்கு கீழே இளரத்தம் பாய்ச்சுகின்ற வகையில இதை அமைத்திருக்கிறாரா?
முன்னாள் முதலமைச்சர், சட்டப்பேரவையினுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு மதுரை உசிலம்பட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையிலே நாம்
இந்த வரலாற்று வாய்ப்பினை நமக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், தம்பி உதயகுமார்.
மன்னாதி மன்னன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியுடனும், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் சாமி அம்மாவின் நல்லாசியுடனும் இன்று கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் உசிலம்பட்டி ஒன்றிய கழகத்தின் சார்பில் பூத் கமிட்டி அமைக்கும் நிகழ்ச்சிக்கு
சந்திக்கப்பட்ட ஒரு பையன் இந்த 2 வருஷத்துல 5 படம் எடுத்திருக்கிறான். படம் எடுக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை, அது சொந்த காசுல எடுக்கணும். நம்ம மக்கள் காசுல எடுத்து ஒரு படம் 500 கோடி ரூபாய், இன்னைக்கு 10 படம் அப்படின்னு சொன்னா 5000 கோடிக்கு மேல முதலீடு செஞ்சிருக்கிறான். 22 வயசு பையனுக்கு இத்தனை கோடி எப்படி வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா படித்த பிள்ளைக்கு நம்ம வீட்டில் ஒரு வேலை கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்? அந்த 22 வயசு பையன் 2 வருஷத்துல 5000 கோடி 10,000 கோடிக்கு என்ன காரணம்? அவர் கருணாநிதி குடும்பத்துடைய கொள்ளு பேரன், ஸ்டாலினுடைய கொள்ளு பேரன். அதனால அவரு இன்னைக்கு ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தேஷ் பேரு வாயில நுழைய மாட்டேங்குது. அப்படி ஆள் இருந்து ECR ரோட்ல 500 கோடியில இன்னைக்கு வீடு கட்டியிருக்கிறார். ஆக எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஏழைகள் ஏழையாகவே இருக்கிறார்கள், வறுமை வறுமையாகவே இருக்கிறது. வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு கொடுங்கய்யான்னு சொன்னா அவங்க குடும்பத்துக்கு தான் வளர்ச்சி கொடுக்குறாங்க. அதனால தான் உங்க கையில ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா விவசாய முதலமைச்சர் வேண்டுமா, விளம்பர முதலமைச்சர் வேண்டுமா என்று கேட்டிருப்பார்கள் அந்த நோட்டீஸில். ஆக வெற்று விளம்பரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை ஆட்சியை ஓட்டுகிற ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பி ஒரு விவசாயி மகனாக பிறந்து 50 ஆண்டு காலம் உழைத்து இன்றைக்கு மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிற 8 கோடி தமிழர்களுடைய பாதுகாப்பு அரணாக இருக்கிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் மீண்டும் முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சி மலர வேண்டும் என்கிற.